அதாவது வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு பாலவம் என்ற கரணத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பாலவ கரணத்தில் பிறந்தவன் மிகுதியான இன்ப நுகர்வுகளை அனுபவிப்பான். பெரும் பணக்காரனாக இருப்பான். அழகன். வெகு சாதாரணமான தொழிலையோ மிகச்சிறிய தொழிலையோ செய்யக்கூடியவன். நித்தமும் கொடையளிப்பவன். பெண்ணாசை மிகுந்தவன். மேலான பண்பு நலன்களை உடையவன். உறவினர்கள் மீது அதிக நேசம் கொண்டவன். இதுவே பாலவம் கரணத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் நன்றாக இருக்கட்டும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.